வியட்நாமீஸ் மொழியில சொல்லணும் அப்படின்னா சாவ் முங் நெ ஓய் வின்பாஸ்ட் tamilnadu. தெற்காசியாவினுடைய மிகப்பெரிய குழுமங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய பெருமைமிகு வின் குழுமம். முதலீடுகளுக்காக தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்ததுக்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன், பெருமையாகவும் இருக்கிறது. வியட்நாம் என்றாலே வியப்பு தான். அந்த வியட்நாம் நாட்டை சார்ந்த வின்பாஸ்ட் நான் அடிக்கல் நாட்டி 17 மாசத்துல தமிழ்நாட்டில் தன்னுடைய நிறுவனத்தை தொடங்கி நமக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க. நம்ம தொழில்துறை அமைச்சர் தம்பி TRB ராஜா அவர்களுக்கும் இந்த பெருமையில பெரும் பங்கு உண்டு. TRB ராஜாவோட உழைப்புக்கு இந்த வின்பாஸ்ட் ஒரு சாட்சியாக விளங்கி கொண்டிருக்கிறது. இ வாகனங்கள் உற்பத்தியில முன்னணி நிறுவனமாகவும் மற்ற நிலைத்தன்மை கொண்ட போக்குவரத்தை முன்னெடுக்கிற நிறுவனமாகவும் இருக்கக்கூடிய வின்பாஸ்ட் தமிழ்நாட்டு மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரா நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்தியாவோட மொத்த மின் வாகன உற்பத்தியில 40 விழுக்காடு தமிழ்நாட்டில இருந்து தான் உற்பத்தி ஆகுது. tamilnadu தான் இந்தியாவோட வாகன உற்பத்தி மற்றும் மின் வாகன உற்பத்தியினுடைய கேபிட்டல்னு நெஞ்சு நிமிர்த்தி நான் சொல்வேன். chennai தான் இந்தியாவோட டெட்ராய்ட். திருப்பெரும்புதூர்ல எப்படி முதல் கார் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இன்னைக்கு தூத்துக்குடியில முதல் மின் வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு.